சிவபெருமான் கோவணத்தை ஆடையாக உடுத்தி கொண்டிருக்கிறான். இது ஒரு சிறப்பா, இதில் என்ன சௌக்கியம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சிந்திக்க போகிறோம். கரியா ஈருரியாயி அப்படின்னு பாடுறார். கரியார் ஈருரியாய் அப்படின்னு சிவபெருமான அப்பர் பெருமான் பாடுறான். ஞானசம்பந்தர் பாடுற பொழுது என்ன சொல்கிறாரு, ஒரு கோவனை அப்படிங்கிற வார்த்தையை வியக்தமாக தெளிவாக அழகாக சொல்கிறார். திருக்கடையூர் சாமியை பார்த்து சொல்கிறார். அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருக்கடையூர் சாமியை பார்த்து கோமணம் கட்டின்னு இருக்கான் அவன் அப்படின்னு ஒரு உருவ வரலாற்று ஒரு உருவ பதிவை நமக்குள் பதிவு செய்கிறார். 100 வருஷங்க அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் இவர் வந்திருக்கலாம். இவர் வரும்போது இவர் எப்படி பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, கரி ஆறு ஈருரியாய் அப்படின்னா கரியார் அந்த இவர் உடையை பற்றி நமக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறார். அந்த அமிர்தகடேஸ்வரர் பற்றியே கொடுக்குறார். அதில் என்ன கரியார் ஈருரியாய், ஈருரினா உரினா பொதுவாக உடை, தோல் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து யானையினுடைய தோலை போர்த்து கொண்டிருக்கக்கூடியவன் ஈருரின்னு சொன்னதுனால இடுப்பில் கௌபீனமாக கட்டின்னு இருக்கான் ஈருரி அப்படின்னு. இரண்டு, ஒரு உடைக்குள்ளே இன்னொரு உடை. அப்போ இவரும் அதே அந்த கோமணம் அப்படிங்கிற வார்த்தையை மறைமுகமாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் தாண்டி 100 வருஷம் கழிச்சு ஒருத்தர் வரார். அவர் பாடுறார், பனிக்கயிறா உடை அப்படின்னா. பனிக்கயிறா உடை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கௌபீனத்தை மறைமுகமாக சொல்கிறார். பனிக்கயிறு அப்படின்னா இந்த கௌபீனம் கட்டுறதுக்கு மாத்திரம் இடுப்பில் ஒரு அரணாகுடி கட்டியிருப்பா. அந்த அரணாகுடி கட்டி அதில் தான் கௌபீனம் கட்டணும். பழனியாண்டி சிலையில் ரொம்ப அற்புதமாக அதை பார்க்கலாம். அப்போ இந்த பனிக்கயிறா உடை அப்படின்னு சொன்னாலும் அவரும் அதே கோபணத்தை சொல்கிறார். இதெல்லாம் தாண்டி காசி மயானம், கடவூர் மயானம், கச்சி மயானம், காழி மயானம், கோவூர் மயானம் அந்த மாதிரி சொல்கிற பொழுது அந்த இடங்களில் மயானத்தில் ஹரிச்சந்திர சுவாமின்னு ஒரு சாமி இருக்கும். அது ருத்ரஸ்வரூபமாக சொல்கிறார் நம்ம பக்கத்துல எல்லாம். அவருக்கு லட்சணம் என்ன சொல்லியிருக்கன்னா கௌபீன லட்சணம் சொல்லியிருக்கா. இப்போ இந்த 4 வார்த்தைகள் அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், இவா எல்லாருமே ஒரே கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்தாலும் அதே ஆளை அடையாளமாக பார்த்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குன்னா, நேரடியாக சிவபெருமான் மாறாமல் யாவருக்கும் ஒரே வழியாக காட்சி கொடுக்குறார். சத்திய தரிசனம் அப்படிங்கிறத நமக்கெல்லாம் இந்த பாடல் உணர்த்துகிறது.